Hey guys, எல்லாருக்கும் வணக்கம்.
Hey guys,
வணக்கம்.
Welcome back to our channel.
அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
happy Pongal
Happy Pongal.
Pongal.
twenty twenty six
Six
நாங்கள் பொங்க வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எப்போதும் வருஷம் வருஷம் இப்போ அஞ்சு மணிக்கு பொங்க பொங்க வச்சு வச்சுருவோம்.
வச்சிருவோம்
நாங்கள் பொங்க வைக்க போகிறோம்.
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 இதான் எங்கள் அவுட்ஃபிட்
வாங்க. ஆ இது ஆ
எங்கள் மூணு பேருக்கு ஒரே மாதிரி இருக்குது.
ஆ மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்கும்.
இதுதான் எங்களுடைய Pongal
outfit.
outfit
outfit, Pongal dress. வாங்க வீ
Okay,
பொங்கலுக்குன்னு எடுத்த ட்ரெஸ் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான். எங்க ரெண்டு பேருக்கும் பொங்கலுக்கு எடுக்கல. தீபாவளிக்கு எடுத்ததை தான் இப்போ கட்டியிருக்கோம் நாங்கள்.
ஆமாம்,
ஆடியில் எடுத்தது, ஆடியில்
ஆடியில் எடுத்தது
ஹாடி ஆஃபர்
வாங்க.
ஆவணியில் கட்டியிருக்கோம்.
இப்போ வந்து நம்ம பொங்க வைக்கிறது எல்லாமே
பார்க்கலாம்.
இவன் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கம்மியா என்ன?
பார்க்கலாம். ஆ
ஆ இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ்.
எங்கள்கிட்ட ஒரே மாதிரி
ஆமாம்,
அதுக்கு இடையில நானும் மேட்ச் ஆயிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, வாங்க வீட்டுக்குள்ள
ஓரளவுக்கு மேட்ச்.
போகலாம்.
போகலாம்.
போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக
பொங்க வைக்கிறேன்.
பாருங்க.
பாருங்கள்.
பாருங்க.
கைஸ் இங்கே பாருங்கள், அப்பாவும் அம்மாவும் செங்கல் எடுத்து வச்சிட்ருக்காங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. அப்புறம் அம்மா கோலம் போட்டுட்ருக்காங்க. எதுக்கு இந்த வாய்ஸ் ஓவர்னால், நம்ம வீடியோ எடுக்கும்போது பாட்டு ஓடுச்சு, அதனால் காப்பிரைட் வந்துடும்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். சில கிளிப்பில் மட்டும் இந்த வாய்ஸ் ஓவர் இருக்கும். அவ்வளோதான், அம்மா கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. அம்மா சும்மா வந்து உட்காந்துருக்கா பாருங்கள். அடுத்து சைடில் சந்தனம் போட்டு எல்லாம் வைக்கிறாங்க. இப்போ அடுத்து பானையை தூக்கி வைக்க வேண்டியதுதான். அப்பா வச்சுட்டாங்க பானையை. அம்மா சும்மா ஒரு ஃபோட்டோக்காக போஸ் கொடுக்குறா. அடுப்பில் பானை வச்சாச்சு. அம்முவும் அப்பாவும் சேர்ந்து அடுப்பை பற்ற வைக்க போகிறாங்க. அம்மு ஹெல்ப் பண்ணுற அப்பாவுக்கு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க. அம்மு வந்து என்னென்னா அரிசி களைஞ்சி வச்ச தண்ணியை எடுத்து ஊற்றுறதுக்கு ரெடியாக இருக்கா. ரெண்டு பானையிலுமே இப்போ ஊற்றியாச்சு. இப்போ பொங்குறதுக்கு ரெடியாக இருக்குது. அம்மு அரிசி அள்ளி போட்டுட்ருக்கா. பொங்குற கேப்பில் நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்க போயிட்டோம். அதனால் பொங்குறதை பார்க்கல. அவள் தான் அரிசி போட்டுட்ருக்கா. சின்ன பானையில் அரிசி போட்டுட்ருக்கா. பெரிய பானை என்ன பொங்கலை, சின்ன பானை தான் இப்போதைக்கு பொங்குச்சு ஃபஸ்ட்டு. அப்பா எது கண்ணாடி போட்டுட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கண் எரியுதுன்னு சொன்னாங்க, அதனால் கண்ணாடி போட்டுட்ருக்காங்க. இப்போ அடுத்து பால் பொங்க போகுது. பெரிய பானை பொங்க போகுது, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மா தான் இது கிளிப்பை எடுத்தாங்க, நாங்கள் பார்க்கல. அப்போ இப்போ தான் பொங்க போகுது. பொங்கிருச்சு ஒரு வழியாக. ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். அம்மா அரிசி போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ பொங்குனதில் கீழே அடுப்பு அமர்ந்துடுச்சு. அதனால் அம்மாவும் அப்பாவும் ஊதிக்கிட்டு இருக்காங்க அதை. ஃபைனலி பொங்கலே ரெடி ஆகிடுச்சு, எல்லாம் போட்டாங்க. நாங்கள் போய் வீடியோ எடுத்து வர்றதுக்குள்ளே பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலி எல்லாம் வச்சு முடித்து இறக்கியாச்சு. இப்போ அடுத்து வந்து இலையில வைக்க வேண்டியது தான் வேலை. அடுத்து இலையில வெண்பொங்கல் வச்சுட்ருக்காங்க அம்மா. வெண்பொங்கல், அடுத்து சக்கரை பொங்கல் வைப்பாங்க. சக்கரை பொங்கல் வச்சாச்சு. அப்புறம் இன்னொன்று சக்கரவள்ளி கிழங்கு பரங்கிக்காய்லாம் போட்டு ஒரு குழம்பு வச்சுருக்காங்க. அதை அடுத்து ஊற்றுவாங்க வெண்பொங்கல் மேலே.
ஆ இப்போ இந்த குழம்பு எடுத்து ஊற்றுறாங்க, மேலே ஊற்றிட்டாங்க. இப்போ அவ்வளோதான் நினைக்கிறேன்.
இந்த.
நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க கேப்பில் அப்பாவுக்கு டியூட்டி வந்துருச்சு. அதனால தான் கொஞ்சம் வேகமாக பண்ணுறாங்க அம்மா. அதான் இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட்றது தான் ஃபைனல். எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இது ஒரு கிளிப்பு, அவ்வளோதான். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ அப்பா தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் உடச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான், சாமி கும்பிட போகிறோம். அப்பா ஊதுவத்தி பற்ற வச்சிட்ருக்காங்க. அதை இனிமேல் சாமி கும்பிட்ற வேண்டியதுதான். எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ அம்மா வந்து கும்பிட்றா. அடுத்து நான் கும்பிடுவேன். நான் கும்பிட்றேன். அடுத்து வந்து அப்பாவும் அம்மாவும் கும்பிடுவாங்க. அது கிளிப்பில் இருக்காது, அதை எடுக்கலை, யாரும் எடுக்கலை. காப்பிரைட் வர்றதுனால இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ பேசும்போது நான் கவனிக்கல, பின்னாடி பாட்டு ஓடிட்டு இருக்குது. இதுக்கும் காப்பிரைட் வந்துடும். ஸோ அதனால் இத்துடன் வீடியோ முடிச்சுக்கலாம். அதை தான் பேசிகிட்டு இருக்கோம் நாங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.